அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த மாசி மாதத்தில் சத்துருஸ்தானத்தில் சூரியன் சனி கூட்டணி. சத்துருஸ்தானாதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். ருண ரோக சத்ரு பயம் பதற்றம் வேதனை சோதனை நோய் நொடி பிரச்சனை கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தீரும். மாசி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கும்போது மகர ராசியில் சுக்கிரன் செவ்வாய் புதன் மூன்று கிரக கூட்டணி, கும்பராசியில் சூரியன் சனி கூட்டணி, மீனராசியில் சந்திரன் ராகு கூட்டணி, மேசராசியில் குரு, கன்னிராசியில் கேது. மாசி மாதம் ஒன்றாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். மாசி மாதத்தில் வரக்கூடிய சுப நாட்களை காணலாம். இந்த மாசி மாதத்தில் வீடு கட்டலாம், வீட்டு மனை நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம், பூமி பூஜை செய்யலாம், வீட்டு வாசல் கால் வைக்கலாம். அதுக்கெல்லாம் உகந்த மாதம். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு, வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் வருமானம், பொருளாதார நிலை உயரும். மாசி மாதம் இரண்டாம் தேதி வசந்த பஞ்சமி அன்று லட்சுமி பூஜை செய்ய உகந்த நாள். மாசி மாதம் நான்காம் தேதி ரத சப்தமி அன்று வந்து சூரியன் பிறந்த நாள். காலையில் நேரமாக எந்திரித்து சூரிய உதயத்தை பார்த்து சூரிய தரிசனம் செய்ய வேண்டும். முன்னோர்களுடைய சாபக்குறை அவர்கள் செய்த கர்ம பலன் நீங்கும். பித்தர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் நான்காம் தேதி நேரமாக எழுந்து கிழக்கே உதயமாகும் சூரியனை பார்த்து கும்பிட்டு சூரியனை தரிசனம் செய்ய வேண்டும். மாசி மாதம் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் அன்று அம்பாளையும் குலதெய்வத்தையும் வழிபட வேண்டும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து நான்கு ஜாமங்களிலும் சிவ பூஜை செய்யவும், சிவனை தரிசனம் செய்யவும்.
சிவனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மாதம் என்றாலே மங்கள சுப நாட்களை கொண்ட மாதம். இந்த மாசி மாதத்தில் நிறைய சுப முகூர்த்த நாட்கள் வருகிறது. மாசி மாத கோச்சார கிரகங்களை வைத்து ஒன்பது நவரங்கள் மூலம் பொது பலனாக கன்னி ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் அதிபதியான புதன் மாசி மாதம் ஏழாம் தேதி வரை பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே சுக்கிரன் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ஐந்தாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்வது உயர்கல்வி, அதிர்ஷ்டம், படிப்பு, புத்திரர்கள், பிள்ளைகளால் பெரும்பாலும் கன்னிராசி என்பதற்கு ஆதாயம் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருப்பது பூர்வீக சொத்துக்கள் வழி கோர்ட்டு கேஸு, வழக்கு, வெள்ளங்கம் பிரச்சனை, நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக இழுபறியாக இருந்த வில்லங்கங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே எட்டாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாய் சஞ்சாரம் செய்யும் பொழுது உச்சபலத்தில் இருக்கும் பொழுது பெரும்பாலும் இந்த மாதம் குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்கள் பிள்ளை உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். நீங்கள் வந்து ஒன்று ரெண்டு வார்த்தை அவர்களை சாபம் விடக்கூடிய சூழ்நிலை கூட வந்துடும். கன்னிராசி அன்பர்கள், இந்த மாதம் பிள்ளைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். அவங்களை தண்டிக்காதீர்கள், அவர்களை சாபகேப விட்டு விடாதீர்கள். ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வ புண்ணிய பலன் உண்டு, அதிர்ஷ்டங்கள் உண்டு. போட்டி பந்தய தேர்வுகளில் கன்னிராசி அன்பர்கள் வெற்றி பெறுவீர்கள். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி என்றாலே காதல் மலரும். திருமண வயதில் உள்ளவர்கள் பல வருடமாக நீண்ட காலம் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாசி மாதம் வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும். மாதக்கிரகமான சூரிய பகவான் ஆறாம் வீட்டிலே, பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். இந்த மாசி மாதம் முப்பதும். பனிரெண்டாம் வீட்டை சூரிய பகவான் பாரி செய்யும் பொழுது அயன சயன போகஸ்தானம் பலமாகிறது. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும்.
வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் முயற்சி செய்யலாம், வேலை கிடைக்கும். ஆறாம் இடத்திலே சூரியன் சனி கூட்டணி சேரும் பொழுது வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டு. கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சம், நிலபுல அசையா சொத்துக்கள் சேரும். சூரிய பகவானும் கூட்டணி சேரும் பொழுது அரசு வழியில் ஒரு அஞ்சு வருடம் பத்து வருடம் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் நடந்துக்கிட்டு இருந்தேன், கேஸு வந்து தீரவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாசி மாதம் கேஸு உங்கள் பக்கம் தீர்ப்பு வரும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. சூரிய பகவான் ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது பொருள் வரவு, தந்தை வழி சொத்துக்களால் கன்னிராசி அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு. ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். எப்படியும் உங்களுடைய மனநிலை வேதனையில் தான் இருக்கும். சந்தோஷப்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து விநாயகரை வழிபட வேண்டும். ஒவ்வொரு நாளும் குடும்ப நபர்களை விட்டு தனித்து ஒதுங்கக்கூடாது. அண்டை அயலான் சுற்றி இருப்பவர்களிடம் பகைத்து கொள்ளக்கூடாது. கன்னிராசி அன்பர்கள் கேது பகவான் ஜென்ம ராசியில் வரும்பொழுது எல்லோரிடமும் ஜகஜமாக சந்தோஷமாக பேசி பழகி ஒவ்வொரு நாட்களையும் கடக்க வேண்டும். ஏழாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது குடும்ப நபர்களை தவிர, கணவன் மனைவியை தவிர வெளியிட நபர்களை நம்பாதீர்கள். ஏழாம் இடத்து ராகு ஏமாற்றங்களை ஏற்படுத்தி விடுவார். எட்டாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பார்வையில் குரு. நோய் நொடி, மருத்துவ செலவுகள், பயம், பதற்றம், மனவேதனை, எதையும் தெளிவில்லாமல் ஒரு உக்கிரமாகவே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் அந்த பயம், பதற்றம், நோய் நொடி தொந்தரவுகள் குறையும். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் ஒரு அந்நியொன்னை ஈர்ப்பு அதிகரிக்கும். வீடு, மனை, நிலம், சொத்துக்கள் மூலமாக ஏற்பட்ட வழக்கு வில்லங்கங்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாசி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. மாசி மாதம் ஏழாம் தேதி புதன் ஆறாம் வீட்டிற்கு செல்கிறார். பேச்சில் கவனம், யாருக்கு வாக்கு கொடுக்காதீங்க. குடும்ப உள் விவகாரங்களை வெளியில் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சுக்கிரனும் ஆறாம் வீட்டிற்கு செல்கிறார். பெரும்பாலும் ஆறாம் வீட்டிற்கு செல்லக்கூடிய புதன் சுக்கிரன் சில சங்கடங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். அப்போ வந்து புத்திசாலித்தனமாக கன்னிராசி அன்பர்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை ஆறாம் இடம் மிக பலமாக அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கண்ணும் கருத்துமாக அன்றாட பணிகளை அன்றாட செய்து கொண்டிருங்கள். இந்த மாசி மாதம் உங்களுக்கு உண்டானதாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.